ஹாய் ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணே சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்க போகிறோங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா இந்த சமயத்தில் வந்து பார்த்தோன்னாக்கா முக்கியமாக வந்து பார்த்தா நம்ம அன்புக்கும் மகேஷ்க்கும் இவ்வளோ பெரிய கலவரம் வந்து பார்த்தோன்னாக்கா உருவா வந்துட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஏதோ சமாதானம் தான் வந்து பேசுறதுக்காக நம்ம அன்புவை வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் வர வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாம நினைச்சோம். இந்த ஆனந்தி வந்தால் பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல கோவத்தில் அடிச்சிருவாருன்னு சொல்லிட்டு இப்போ என்ன நினைச்சுனாக்கா அந்த இடத்துல விஷயத்தை புரிய வைக்கலாம் அங்கிருந்து சொல்லிட்டு நம்ம சமாதானமாக கிளம்பி வந்துட்டான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம மகேஷ் வந்து நம்மளோட தப்பை கொஞ்சம் உணர்ந்து அங்கே போகிறாங்க. அங்கே போனால் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து எதிர்பார்க்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ இந்த மகேஷ் வச்சுட்டு இருக்க கோவத்துல தான் வந்து பார்த்தாங்க என்ன பண்றாங்க, இந்த அரவிந்த் ஒரு விளையாட்டே விளையாடிட்டாரு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ நம்ம அன்புவும் நம்ம மகேஷும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணியிருப்பாங்கனாக்கா அங்கிருந்து கிளம்பி நேராக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பீச்சுக்கு வந்து போவாங்க. வீட்டுல இருந்து கிளம்பி அந்த இடத்துலயுமே வந்து பார்த்தாக்கா இப்போ இந்த அரவிந்த் வந்து பின்னாடியே நம்ம மகேஷை ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. ஏதாவது ஒரு சின்ன தப்பு நடந்தா கூட போதும், அந்த இடத்துல இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோன்னாக்கா நாம போட்டு தள்ளிட்டு அவங்களே மாறி மாறி வந்து பார்த்தோன்னாக்கா அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தோன்னாக்கா இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவரும் பிளான் போட்டு பக்காவா கிளம்பி வராங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துலயுமே என்ன ஆயிருக்குனாக்கா நம்ம மகேஷும் வந்து நம்ம அன்பும் என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு சண்டையே வந்து பார்த்தோன்னாக்கா அங்கே உருவாயிருச்சு. ஆனா இந்த மாதிரி இவங்க வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் அடிக்கிற விட்டி ஒவ்வொரு டைமும் நாம பண்ணது தப்பு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தப்பை வந்து உணர்ந்து அவருமே பொறுமையாக தான் வந்து இருந்தாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் நம்ம மகேஷ் வந்து என்ன பண்ணாருனாக்கா இப்போ அடிக்கும்போது நம்ம அன்பும் வந்து இவ்வளோ நேரம் வாங்கிட்டு இருந்த அவரும் வந்து என்ன பண்ணாரு, கோவத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரும்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு இல்லைங்களா. உடனே வந்து ஒரு பெரிய பூகமே அங்கே வெடிஞ்சிச்சு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். இப்போ என்னவே வந்து நீ திரும்ப கை நீட்டி அடிக்கிறியாடா அப்படின்ற ஒரு கொஷினை வந்து கிளப்பிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல அதே ஈகோவில் என்ன பண்ணாருனாக்கா நம்ம அன்புவை திரும்ப போட்டு அடிக்கும் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம மகேஷ் ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா நம்ம அன்பு என்ன பண்ணாரு, ஒரு கட்டத்துக்கு மேல என்னால அடியெல்லாம் வாங்கிட்டு சும்மா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவருமே திரும்ப வந்து பார்த்தோன்னாக்கா அடிக்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னாக்கா பண்ணிட்டாரு. அவருமே அவரோட காப்பாத்துறதுக்காக மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுவாரா தவிர திரும்ப அடிக்கவே கிடையாது. மனசாட்சியோட அவரும் வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு மரியாதையோட அவரும் நின்றுட்டாரு. ஆனா என்னாச்சு, இப்ப இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, விளையாடிட்டு தான் இருப்பாங்க. ஆனா இதுக்கு ஒரு முடிவு நாம கட்டிடலன்னு சொல்லிட்டு வாடா போலாம் அப்படின்னு சொல்லி அந்த ரவுடியை கூட்டிட்டு இந்த இடத்துல என்னாச்சுனாக்கா நம்ம அரவிந்த் போயிட்டு நம்ம மகேஷை கையை காலெல்லாம் வந்து பிடிச்சி வச்சுட்டு என்ன சொன்னாரு, இப்ப இந்த இடத்துலயுமே வந்து நம்ம மகேஷ் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்க, அவருக்கு எதிரின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா காட்டிட்டாங்க. இப்போ நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருப்பாருனாக்கா ஒரு பக்கம் யாரா நீங்களும் அப்படின்னு கேட்கும்போது டேய் என்னடா இப்படி பேசுற, கத்தி இருந்தா இவனை வந்து போட்டு தள்ளிடு, இவன் நீ சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவன் பக்காவா மாட்டிக்கினா அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம அன்பு வந்து இப்போ அடியால வச்சு நம்ம மகேஷை போட்டு தள்ளுற மாதிரி ஒரு கான்செப்டை உருவாக்கிட்டாங்க.
இந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அன்புமே வந்து என்ன பண்ணாருனாக்கா எதுவும் தெரியாம முழிச்சிட்டு இருக்கா இல்லையா, சரி இவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வராது, நாமளே இவங்க ரெண்டு பேரும் போட்டு தள்ளலன்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்கனாக்கா இந்த அரவிந்த் அந்த இடத்துல ரெண்டு பேரும் அடிச்சு தள்ளிட்டு நம்ம மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா கத்தியால குத்த போறாங்க. இந்த டைம்ல வந்து யார் வந்து நம்ம மகேஷ் அன்பு வந்து காப்பாற்ற போறாங்கன்னு வந்து தெரியல. நீங்க யாராவது நினைச்சீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல கமெண்ட் பண்ணி வீடியோக்கள் லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.